எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளின் நினைவாற்றலை மேம்படுத்தும் உணவு வகைகள். பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சியை தரக்கூடிய உணவு வகைகளை தான் தரணும். நாம் உண்ணும் உணவானது உடலுக்கு மட்டும் நன்மை தரது கிடையாது, மூளைக்கு சேர்ந்து தான் தருது. குழந்தைகளின் நினைவாற்றலை அதிகரிக்க, அவர்களின் செயல்திறனை வளர்க்க மூளையை ஆரோக்கியமாக வைக்கும் உணவுகளை வழங்குவது சிறந்தது. பால் மற்றும் பாலிலிருந்து செய்யப்பட்ட உணவுகளில் அதிக அளவு புரோட்டீன், கால்சியம், பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் டி இருக்குது. இவ்வளவு ஊட்டச்சத்து அளிக்கும் பாலானது நரம்பு தசை மண்டலத்தை நன்கு இயக்கி மூளையின் செயல்களையும் நன்கு செயல்பட வைக்குது. முடிஞ்சளவு பால் சொசைட்டிலிருந்து, அதாவது நாட்டு பசுவிலிருந்து வர பால் கொடுக்கறது மிகவும் நல்லது. அடுத்ததாக பார்த்தோம்னா பெர்ரி பழ வகைகள் சேர்ந்த ஸ்ட்ராபெரி, செர்ரி, நெல்லி மற்றும் நாவல் பழம் மூளைக்கு தேவையான ஊட்டச்சத்தை வழங்குது. ஏன்னா இவ்வகை பழங்கள்ல உடலுக்கு தேவையான அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் விட்டமின் சி இருக்குது. இதில் உள்ள ஒமேகா 3 மூளையின் வெளிப்பகுதியை பாதுகாக்குது. மூளையின் ஞாபக சக்தியை அதிகரிக்கும் சத்துக்கள்ல முக்கியமானது தான் கோலைன். இது முட்டையில் அதிகமாக இருக்குது. மேலும் இதை அதிகம் சாப்பிட்றதுனால ஞாபக சக்தியை அதிகரிப்பதோடு மூளையானது களைப்படையாமல் சுறுசுறுப்பாக இருக்கவும் உதவுது. நட்ஸ், பாதாம், பிஸ்தா, அக்ரூட் போன்றவற்றை தினமும் சாப்பிட்டா அதில் உள்ள வைட்டமின் டி அறிவுத்திறனை வளர்க்கும். ஓட்ஸ் மற்றும் சிவப்பரிசியில் வைட்டமின் பி மற்றும் குளுக்கோஸ் அதிகமாக இருக்கு. இது தினமும் சாப்பிட்டா மூளையானது ஆரோக்கியமாக இருக்கும். இதனால உடலில் உள்ள எல்லா பாகங்களும் சுறுசுறுப்பாக இயங்கும். மீன்கள்ல அதிகமாக ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிடானது DHA மற்றும் EPA அதிகமாக உள்ளது. இது மூளை வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது. மற்ற உணவுப் பொருட்களை விட ஒமேகா 3 மீன்கள்ல அதிகமாகவே உள்ளதால வாரம் இருமுறை குழந்தைகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இதனால குழந்தைகளின் அறிவுத்திறன் மேம்படும். மேலும் மற்ற உணவுப் பொருட்களான காய்கறிகளில் தக்காளி, கேரட், பீன்ஸ், கீரைகள் போன்றவைகளும் வளரும் குழந்தைகளுக்கு சிறந்த உணவு. ஆகவே தினமும் குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சியை ஊக்குவிக்கும் உணவுகளை கொடுத்து வந்தால் மூளையானது நன்கு சுறுசுறுப்போடு இருப்பதோடு ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.